அவளுக்கு தவணை கொடுத்தேன். தன் வேசித்தனத்தை விட்டு விலகிறதுக்கு அவளுக்கு என்ன இல்லை, மனம் இல்லைன்னே போட்டிருக்கு. அதனால அவனை அவளை அடித்து கட்டில் கிடையாக்கி அவன் பிள்ளைகளையும் கொல்லவே கொல்லுவேன், எல்லா சபைகளும் அறிந்து கொள்ளும்னு அதில் நான் இருபத்தி நாலில் இருக்கு. எல்லாருக்கும் விளம்பரம் ஆகுதுன்னா அது என்ன அர்த்தம்? மனம் திரும்பு. இதுலையாவது நீ திருந்த பார்க்கணுமே தவிர அதில் நீ நியாயப்படுத்தி முட்டு கொடுத்து அதில் நீ வந்து நான் நல்லவன்னு நீ வெளியே காட்டக்கூடாது. அவன் எப்படி தான் பிரதான மேய்ப்பனாக இருப்பான்? அவன் எப்படி நல்ல மேய்ப்பனாக இருப்பான்? இங்கே போட்டிருக்கு, மந்தைக்கு மாதிரி இல்லை, அது மந்தைக்கு மாதிரி கிடையாது. ஆமாம், ட்ரெஸ்ஸு உட டோப்பா முடி போடுறான்னா அப்போ அது என்ன அர்த்தம்? ஒரு ஊழியக்காரனுக்கு டோப்பா முடி எதுக்குடா? நீ சினிமாக்காரனா? காணிக்கை பணத்தை இப்படியா செலவு பண்ணுறது? கள்ள நாய்களா? நாய்களுக்கு எச்சரிக்கையா இருங்க, பொல்லாத வேலையாளுக்கு எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்லி பிலிப்பியர் மூணு ரெண்டுல சொன்னது.